ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி வந்துட்டு டாக்டர்கிட்ட தமிழை பற்றி விசாரிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அங்கே போயிட்டு டாக்டர்கிட்ட ஈஸ்வரி கேட்குறாங்க, டாக்டர் நாங்கள் ராஜாங்க ஃபேமிலியிலேருந்து வர்றோம், அமைச்சரோட மருமக வந்துட்டு நேற்று குழந்தையை செக் பண்ணுறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வந்தாங்க இல்லையா, அவங்களோட குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து டாக்டர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, நான் தான் நேற்று அவங்கக்கிட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேனே, நீங்கள் ஏன் திரும்பவும் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை டாக்டர், நானே நேற்று நேரடியாகவே வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சோம், எங்களால் அவங்க கூட வர முடியலை. என்னதான் இருந்தாலும் அது குடும்ப வாரிசு இல்லையா, அந்த வாரிசு எப்படி இருக்குது அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிற விரும்புகிறோம், எங்களுக்கு ஆசையாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு சீனை போடுது. உடனே டாக்டரும் டவுட் வந்துடுது டாக்டருக்கு, அப்படியா, அந்த பொண்ணோட குழந்தை ரொம்ப நல்லா இருக்கு, அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த பொண்ணு நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆயிருது. திரும்ப திரும்ப டாக்டர்கிட்ட கேட்குறாங்க ஈஸ்வரி சித்ராவும், தமிழோட குழந்தை நல்லா இருக்க டாக்டர் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. டாக்டர் சொல்லிடுறாங்க, நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் தமிழ்ச்செல்வியோட குழந்தை நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க டாக்டரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட புலம்புறாங்க, அப்புறம் ஏண்டி உன் பெரியம்மாக்காரி அன்னைக்கு தயங்கி தயங்கி நின்னா அந்த விஷயத்த சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே சித்ரா சொல்றாங்க, அம்மா என்னதான் இருந்தாலும் மோகனா பெரியம்மாவுக்கு சேது வந்துட்டு தான் பெத்த புள்ள கிடையாதுல, அவங்க பெத்த புள்ள வீல் சேர்ல இருக்கும்போது இவ இப்படி கர்ப்பமா இருந்தா அப்படின்னா அவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு பொறாமையா தானே இருக்கும், அதனாலதான் அவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்லிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சித்ராவும் ஈஸ்வரியும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் டாக்டர் வந்துட்டு மோகனாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எதுவும் பிரச்சனையா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. அதுக்கு மோகனா சொல்லிடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே டாக்டர் சொல்றாங்க, இல்லை மேடம் இந்த மாதிரி உங்க வீட்டில இருந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. யார் வந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும் டாக்டர் சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க ஹஸ்பண்டோட பிரதரோட ஒய்ஃபும் அவங்களோட பொண்ணும் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் அவங்களா தலைவலின்னு வந்திருந்தாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிடுறாங்க. அவங்க தலைவலின்லாம் ஒன்றும் வரல, தமிழை பத்தி விசாரிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, அவங்க எதுக்கு தமிழை பத்தி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட மோகனா கேட்குறாங்க. ஆமா, அவங்க தமிழை பத்தி எல்லாத்தையுமே தோண்டி தோண்டி கேள்வி கேட்டாங்க, ஆனா நான் வந்துட்டு எந்த உண்மையும் சொல்லலை, அந்த பொண்ணோட குழந்தை நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன், நீங்களும் அதையே பார்த்துக்கங்க, ஏன்னா நான் என்னோட தொழிலுக்கு மீறி நான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. ரொம்ப நன்றி டாக்டர், நீங்க செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் டாக்டரும் பேசிக்கிறாங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த சேது வந்துட்டு அந்த டுபாக்கூர் சாமியாரை வந்துட்டு கூட்டிட்டு வர்றாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததும் யாகம் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டுபாக்கூர் சாமியார் வந்துட்டு யாகம் வளர்க்கும் போது நடிகைகள் பேரா சொல்றாரு. உடனே எல்லாரும் கேட்குறாங்க, யாருடா அது இப்படி யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சேதுகிட்ட கேட்குறாங்க. உடனே சேது வந்துட்டு இப்ப சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துக்கிறாரு. இந்த தாமரையும் சாவித்திரியும் சேது கிட்ட கேட்குறாங்க, சேது என்னையா சாமியார் வந்துட்டு நடிகைகள் பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு பூஜையில அப்படின்னு கேட்கும்போது சேது வந்துட்டு டவுட் வந்துட்டு சாமியார்கிட்ட கேட்குறாரு, ஏன் சாமியாரே இப்படி வந்துட்டு இப்படி நடிகைகள் பேரா சொல்லி நீங்க பூஜை பண்றீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இவங்கெல்லாம் வெள்ளையா தானே இருப்பாங்க, அவங்கள பேரை சொல்லி சொன்னாதான் ஓம் பிள்ளையும் வெள்ளையா பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சாமியார் வந்து சேதுவை ஏமாத்துறாரு. அப்புறம் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த சாமியார் வந்துட்டு தமிழை வந்து கூப்பிடுறாரு. தமிழும் வந்துடுறாங்க. பூஜையில உட்கார சொல்றாரு. தமிழ் வந்துட்டு தலைக்கு குளிச்சிருக்கிறதுனால நாம எப்படி உட்கார்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்ட பாத்தீங்கன்னா மோகனா சொல்றாங்க, அந்த பிள்ளை தான் வரலைங்கிறதுல விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே தமிழும் சொல்றாங்க, எனக்கு இந்த புகையெல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சேது சொல்றாரு, இப்போ உட்கார முடியுமா முடியாதா உன்னால அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு தமிழ்கிட்ட வந்து கொஞ்சம் மிரட்டி பேசுறாரு. பாட்டியும் சொல்றாங்க, உட்காரடி புகையெல்லாம் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் சொல்றதையும் தட்ட முடியாம தமிழ் வந்துட்டு உட்கார போறாங்க. அந்த புகையில வந்துட்டு ரொம்பவே தமிழுக்கு வந்துட்டு மூச்சு அடைக்கிற மாதிரி ஆகுது. தமிழ் வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு சேது ரொம்பவே பதட்டம் ஆயிடுறாரு. தமிழை தூக்கிட்டு வந்துட்டு சோஃபால போட்டுட்டு தண்ணியெல்லாம் துளிக்கிறாங்க சுத்தி நின்றுட்டு. சேது வந்துட்டு ரொம்பவே பதட்டம் ஆயிருது, தமிழுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் இந்த சாமியார் பயலால தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அந்த பக்கம் தத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.